நான் என்ன சொல்கிறது, ஒரு தலைவர் வந்து வந்து ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு தனி ஃப்ளைட்டில் இறங்கும்போது ஒரு குதிச்சுட்டு இறங்கிட்டு கையை இப்படி காட்டிக்கிட்டு கெட் என்ன ஒரு பக்குவம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது அது ஒரு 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 அரசியல் தலைவருக்கான ஒரு நாகரிகமா அப்படிங்கிறதும் புரியலை.
ம்.
நீங்கள் அதை
இல்ல, அது கூட அதை கூட நம்ம ஏத்துக்கலாம். அதுக்கு இந்த தலைப்பு செய்தி போடுறாங்க, துள்ளி குதித்த vijay.
ம் துள்ளி குதித்த vijay என்ன சார்?
என்ன ஒரு கேவலமான இந்த பாரஸ் பாரதி சொன்னது மாதிரி மீடியா.
ஆமாம், அதாவது ஒரு சின்ன குழந்தை தாங்க ஒரு ஃப்ளைட்டில் ஏறி போனால் அப்படி போய் ஜாலியாக போய் அப்படி தான் டக்குன்னு குதிப்பாங்க. அந்த ஒரு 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 மெச்சூர்டான ஒரு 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 பொலிட்டிஷியன், ஒரு ஒரு மெச்சூர்டான ஒருத்தர் வந்து இதெல்லாம் செய்வாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும், யோசிக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும், மக்கள் பார்க்கணும். ஏன் ஃப்ளைட்டில் நீங்கள் தனி ஃப்ளைட்டில் போகிறீங்க, ரைட்?
ம்.
அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து பெரிய நடிகர், உச்சபட்ச நடிகர், உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, வசதிகள் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது, பயணிகளோட பயணியாக தான் போனோம். உங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி பாதுகாப்பு அது இதுன்னெலாம் சொல்லுவீங்க. பட் எனிவே நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் எங்கே வேணால் கீர்த்தி சுரேஷ் மேடம் மேரேஜுக்கு கோவாக்கெல்லாம் போனீங்க.
த்ரிஷா கூட.
நீங்கள் வந்து எனி டைம் ஃப்ளைட்டில் சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்க. நாங்களாவது வந்து ஆடிக்கு ஒரு வா ஒரு வாட்டி, அமாவாசைக்கு ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் போகிறவங்க. இப்போ எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மதுரைக்கு போகிறீங்க, ஒரு ஏர்போர்ட்டில் அப்படியே துள்ளி குதிச்சுட்டு கையை அப்படி காட்டிக்கிட்டு, அது ஒரு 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 அபத்தமாக தெரியலையா? ஒரு ஒரு பக்குவமான ஒரு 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 அரசியல் தலைவர், ஒரு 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 மெச்சூர்டான ஒரு அரசியல் தலைவர் இப்படிலாம் பண்ணுவாங்களா?
ம். ம்.
அப்போ அதிலே தெரியுதுல, இது வந்து ஒரு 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 மெச்சூர்டு இல்லாதவங்க பண்ணுற மாதிரி தானே நமக்கு தெரியுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னத்தை சொல்கிறது, சிரிப்பு தான் வருது இந்த வீடியோலாம் பார்க்குறப்ப. ஒரு தலைவர் வந்து ஒரு ஏர் ஏர்போர்ட்டில் வந்து துள்ளி குதிச்சு இறங்கக்கூடாதான், அவர் என்ன பக்குவம் இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. என்னத்தை சொல்கிறது நண்பர்களே. ஏன் தலைவர் வந்து அவர் வந்து ஒரு மதுரை மண்ணில் இறங்குறப்ப ஃபஸ்ட் டைம் மதுரை மண்ணில் ரொம்ப வருஷம் கழித்து பதினாலு வருஷம் கழித்து இறங்குறமேன்னு சொல்லி காலடி வைக்கிறத வந்து அப்படி வைக்கிறாரு. ஏன் ஒரு அரசியல் தலைவர் அந்த மாதிரி வைக்கக்கூடாதா? ஏன் அரசியலில் ரூல்ஸ் எதுவும் இருக்கா? அந்த மாதிரி வைக்கக்கூடாது, அந்த மாதிரி ஜம்ப் பண்ணி குதிக்கக்கூடாது, தனி ஃப்ளைட்டில் வந்து இப்படி குதிச்சு இப்படி கையை தூக்கக்கூடாதுன்னு ஏதோ ரூல்ஸ் எல்லாம் இருக்கா உங்களுக்கு? ஆ உனக்கு எதுக்கியா தேவையில்லாமல் இந்த பேச்சு? நீ அப்போலேருந்து நீ தளபதியை சீண்டிகிட்டே இருக்க. உங்கள் கட்சி தலை தலை தலைமையில் தான் சொல்லிட்டாங்களே, தளபதியை பற்றி எதுவும் பேசாதீங்க, அவரை பற்றி எதுவும் பேசாதீங்க. நீனே ஒரு ஒரு வாரத்தை பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு அவங்க கட்சி மீட்டிங்கில் சொன்னேன், அண்ணியார் சொல்லிட்டாங்க பேசக்கூடாதுன்னு. அப்புறம் என்ன இதுக்கு நீ பேசிகிட்டு இருக்க? ஆ உன்னைய தான் நாங்கள் லிஸ்ட்லேருந்து நாங்கள் ஒதுக்கிட்டோம். அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் நீ வந்து பேசிகிட்டு இருக்க? உன்னையெல்லாம் பேசி உன்னையெல்லாம் பெரிய ஆளாக்கவே நாங்கள் விரும்பலை. ஆ தலைவர் வந்து இப்படி இறங்குறாருங்கிற, அப்படி கையை தூக்குனாருங்கிற, இவருக்கு வந்து என்ன கூட்டம் இப்படி கூட்டம் சேருது, ஒரு சினிமா நடிகருக்கு கூட்டம் சேருதுங்கிற, நீ உங்கள் தலைவர் வந்து சொல்லக்கூடாது. மறைந்த விஜயகாந்த் ஐயா எங்கேருந்து வந்தார்? சினிமாவில் தானே வந்தார். அவருக்கும் சினிமாவில் தானே கூட்டம் கூடிச்சு. சாதாரணமாக இருந்தால் கூட்டிச்சு கூடிச்சு. பின்னாடி எல்லாத்தையும் யோசனை பண்ணி பேசிங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க. அவருக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு நீ பார்த்தியா? அவர் மெச்சூரிட்டி இல்லைன்னா அவர் அரசியலில் அவர் ஒரு ஆளே இல்லைன்னா எதுக்கு அவரை பற்றி பேட்டி கொடுக்குற, எதுக்கு அவரை பற்றி பேசுகிற? தேவையில்லாமல் பேசிய எதுக்கியா நீங்களாம் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறீங்க? அவரை பற்றி பேசினா பெரிய ஆள் ஆயிடலாம்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. டம்மி பீஸாக தான் ஆவீங்க. இருக்க இருக்க கீழே தான் போவீங்க. என்ன உங்கள் க விஜயகாந்த் ஐயாவோட கட்சியை வந்து நாங்கள் பெருசாக மதிக்கிறோம். உன்னைய மாதிரி சில தற்கூரிகளாக இருக்கனால தான் அந்த கட்சி கட்சியை வந்து கேவலமாகி ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ஆக போகுது. உன்னைய முதல் அந்த கட்சியில் வந்து தூக்குனா சரியாகும். நீலாம் ஒரு ஆளுன்னு ஒன்று இந்த கட்சியில் வச்சுருக்காங்க பாரு. அதான் அவங்கள சொல்லணும். என்ன பேச்சு பேசுகிற? ஒரு அரசியல் தலைவர் ஏன் அவர் ஒரு எங்கே அரசியல் தலைவர்? அவர் என்ன அறுபது எழுபது வயசில் வந்து குதிக்க முடியாமல் இருக்கார்? அவர் மேலே ஒரு பில்டிங் பில்டிங் மாடி இருந்தால் கூட குதிப்பார். அவர் எங்கேருந்து குதிச்சா உனக்கு என்ன? திரிசா கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனார், ஏன் போகக்கூடாதா? போகக்கூடாது சட்டம் சட்டம் போட்டிருக்கியா போகக்கூடாதுன்ட்டு? அது எதுக்கியா உனக்கு? அவர் பர்சனல் லைஃப் நீ எதுக்கு தலையிடுற? அவர் அங்கே தான் கல்யாணத்துக்கு போவார். அங்கே இப்போ கூட நடித்தவங்க அது ஒரு தொழில் அவர் நடிக்கிறது. அவர் கூட நடித்தவங்களோட கல்யாணத்துக்கு கூப்பிட்டா போக தான் செய்வார். இது எதுக்கு நீ கேட்குற? அந்த நெறியாளர் யார்? அவன் மூஞ்ச காமிக்காமல் அவன் என்னமோ பெரிய பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்கான். பேசணுன்ட்டு பேசாதீங்கண்ணா, புரியுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு நல்ல ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்க இவனை என்ன பண்ணணுன்ட்டு. நன்றி, வணக்கம்.